Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
தனுஷின் ராயன் திரைப்படத்தை செல்போனில் பதிவு செய்து கொண்டிருந்த ஜெஃப் ஸ்டீஃபன் ராஜ் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட ஜெஃப் ஸ்டீஃபன் ராஜ் புதிய திரைப்படங்களை இணையங்களில் சட்ட விரோதமாக வெளியிடும் தமிழ் ராக்கர்ஸ் குழுவைச் சேர்ந்த முக்கிய நபர் என்பது விசாரணையில் தெரியவந்தது. கேரள மாநிலம் திருவனந்தபுரம் ஏரியஸ் தியேட்டரில் படத்தை பதிவு செய்து கொண்டிருந்த போது மதுரையைச் சேர்ந்த ஜெஃப் ஸ்டீபன் ராஜ் கைது செய்யப்பட்டார். இதுகுறித்து காக்னாட் சைபர் போலீசார் நடத்திய விசாரணையில் பனிரெண்டு பேர் இணைந்து செயல்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. பிரபல நடிகரும் இயக்குநருமான பிருத்திவிராஜின் மனைவி சுப்ரியா கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். தமிழ் ராக்கர்ஸ் தளம் மட்டுமின்றி டெலிகிராம் செயலிலும் ஸ்டீஃபன் ராஜ் படங்களை வெளியிட்டு வந்தது விசாரணையில் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட ஸ்டீஃபன் ராஜை போலீசார் ஐந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பல ஆண்டுகளாக dot in, dot law, dot U S, dot U K என வெவ்வேறு நாடுகளில் டொமைன் பெயரில் இணையத்தில் படங்களை வெளியிட்டு வரும் தமிழ் ராக்கர்ஸ் கும்பலில் ஒருவர் சிக்கியிருப்பது மொத்த கும்பலையும் கண்டுபிடிக்க உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.